இந்த தருணத்தில் நபிகளாரின் நற்குணங்கள் என்கிற தலைப்பின் கீழ் எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் வாழுகிற காலங்கள் முழுவதும் பல நற்குணங்களை கொண்ட ஒரு மாமனிதராக வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளில் மனிதனுக்கு தேவையான அனைத்து தத்துவங்களும் போதனைகளும் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து கருத்துக்களும் அடங்கியிருக்கிறது. இந்த உலகத்திலேயே நற்குணம் நிறைந்த ஒரு மனிதராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு எந்த ஒரு மனிதரையும் நம்ம சுட்டி காட்ட முடியாது. அப்படி எல்லா நற்குணங்களும் நிரம்ப பெற்றவராக நபிகளார் அவர்கள் இருக்கிறார்கள். சில மனிதர்களுக்கு சில நற்குணங்கள் இருக்கும், ஆனால் பல நற்குணங்கள் அவருடைய உள்ளத்துல இருக்காது, செயல்பாட்டுல இருக்காது. ஆனால் நபிகளாரை பொறுத்தவரையிலும் மனிதனுக்கு தேவையான அனைத்து நற்குணங்களையும் ஒருங்கே பெற்ற ஒரு மனிதராக, ஒரு இறை தூதராக எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்ந்திருக்கிறாங்க. எனவே அவர்களுடைய நற்குணங்களை அறிந்து கொண்டு அந்த நற்குணங்கள் நம்மிடத்தில் வர வேண்டும் என்று நாம் ஆசைப்பட வேண்டும். இஸ்லாமிய மார்க்கத்துல இருக்கிற நாம், முஸ்லீம் என்று சொல்லி சொல்லிக் கொள்ளக்கூடிய நாம் நபிகளாருடைய நற்குணங்களை நாம் பின்பற்ற வேண்டும். நபிகளாரை புகழ்கிறோம், நபிகளாரை நாங்கள் போற்றுகிறோம் என்று பேசுகிற முஸ்லிம்களாகிய நாம் நபிகளாருடைய நற்குணங்கள் எவையெல்லாம் இருக்கிற இருக்கனவோ அந்த அத்துணை நற்குணங்களையும் நாம இந்த உலகத்திலே முடிந்தளவு கடைபிடிக்கக்கூடிய ஒரு பக்குவத்தை பெற வேண்டும். திருமறை குரானில் கூட இறைவன் அழகாக நபிகளாரை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வ இன்னக லஅலா குலுக்கின் அதீம், மகத்தான நற்குணத்தில் நபியே நீர் இருக்கிறீர் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நபிகளாரை பார்த்து அல்லாஹ் என்ன சொல்றான்? மகத்தான நற்குணத்தில் நீர் இருக்கிறீர். அப்ப நபிகளாரை நோக்கி அன்றைய காலத்து மக்கத்து காப்பீர்கள் இஸ்லாத்தை நோக்கி வந்ததற்கும் நபிகளாரை நோக்கி விரைந்து சென்றதற்கும் அடிப்படை காரணம் நபிகளாருடைய நற்குணம். அவங்க ஒரு முரட்டத்தை முரட்டுத்தனம் கொண்டவராக அல்லது ஒரு கடின சித்தம் கொண்டவராக இருந்திருந்தால் இஸ்லாத்தின் பக்கம் அவர்கள் சென்றிருக்க மாட்டார்கள் என்று திருமறை குரானில் சில இடங்களில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப அல்லாஹ்வுடைய அருளின் காரணமாக நபிகளார் அவர்கள் மகத்தான நற்குணத்தில் இருக்கிறார்கள். அப்ப அந்த நற்குணத்தை புரிந்து கொண்டு அது அந்த நற்குணங்கள் எப்படிப்பட்டவையாக அமைந்தது, எப்படிப்பட்டவையாக இருந்தது என்பதை புரிந்து கொண்டு நாம அதை கடைபிடிக்க வேண்டும்.
பொதுவாக ஒரு காரியத்தை நம்ப வேண்டும் என்றால் நாம ஒரு விஷயத்தை சொன்னா பெரும்பாலும் நம்ப மாட்டாங்க. எல்லா மக்களும் என்ன செய்வாங்க, யார் சொன்னாலும் அது அதுல உண்மை இருக்கிறதா என்று யோசிப்பாங்க. நம்புவதாக இருந்தாலும் கூட நூறு சதவீதம் நம்ப மாட்டாங்க. ஒருவேளை இவர் பொய் சொல்லியிருப்பாரு, ஒருவேளை பொய் சொல்லியிருப்பா சொல்லியிருக்க சொல்லியிருக்க மாட்டாருன்னு என்ன நிச்சயம் என்று என்ன செய்வாங்க, முழுமையா ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்ப எந்த ஒரு மனிதர் ஒரு காரியத்தை ஒரு விஷயத்தை சொன்னாலும் அரைகுறை நம்பிக்கையோடு தான் என்ன செய்வாங்க, அதை ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் நபிகளாரை பொறுத்தவரையிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த இஸ்லாத்தை எடுத்து சொல்லுகிற அந்த நேரத்திலே எதை அந்த இஸ்லாத்திற்கு உறுதியாக ஆதாரமாக ஆதார சாட்சியாக எதை வைக்கிறாங்கன்னா தன்னுடைய நற்குணத்தை வைக்கிறாங்க. தன்னுடைய உறவினர்கள் அனைவரையும் அழைக்கிறாங்க அல்லாஹ்வுடைய தூதர். அல்லாஹ்வுடைய தூதருடைய உறவினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து விட்டார்கள். அப்ப அந்த இடத்துல ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, இஸ்லாத்தை பற்றி எடுத்து சொல்வதற்கு முன்னால் நபிகளார் அவர்கள் கேட்கிறாங்க, நான் என்ன சொன்னாலும் நீங்கள் நம்புவீர்களா? மக்கள் சொல்றாங்க, நாங்க நம்புவோம். மேலும் சொல்றாரு, இந்த மலைக்கு பிறகு, இந்த மலைக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய கூட்டம் உங்களை தாக்க வருகிறது என்று சொன்னால் நீங்கள் அப்படியே நம்புவீர்களா அப்படின்னு சொல்ல கேட்கிறாங்க. அப்ப அந்த உறவினர்கள் அனைவரும் சொல்றாங்க, நீங்கள் சொல்வதை நாங்கள் நம்புவோம், ஏனென்றால் நீங்கள் வந்து உண்மையாளர், அல் அமீன், நம்பிக்கைக்குரியவர், நீங்கள் பொய் பேசி எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் பார்த்ததே கிடையாது என்று நபிகளாரை பற்றி நபிகளாருடைய உறவினர்கள் என்ன செய்யறாங்க, சான்று பகிர்கிறார்கள், நீங்கள் ஒரு உண்மையாளர். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அந்த உண்மையாளனாக இருக்கிற நான் தான் சொல்லுகிறேன் என்று மறுமைக்குண்டான எச்சரிக்கையை அந்த மக்களுக்கு எடுத்து சொல்றாங்க. ஒரு இறைவனை வணங்குங்கள், கடவுளுக்கு இணை கற்பிக்காதீர்கள், மறுமையை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை மட்டுமே வணங்குங்கள் என்று தூய இஸ்லாத்தினுடைய கொள்கையை அந்த இடத்துல எடுத்து சொல்றாங்க. அப்ப இஸ்லாத்தை எடுத்து சொல்வதற்கு மூல ஆதாரமாக என்ன செய்யறாங்கன்னா தன்னுடைய தகுதியை வைக்கிறாங்க, தன்னுடைய நற்குணத்தை வைக்கிறாங்க. நாம அப்படி போய் வைக்க முடியுமா? இஸ்லாத்தை எடுத்து சொல்லுகிற அந்த நேரத்துல என்னை பாருங்க நான் எப்படி இருக்கிறேன் அப்படி சொல்ல முடியுமா? எந்த இடத்துல யார் இடத்துல போய் உண்மையை சொல்வதாக இருந்தாலும் இஸ்லாத்தை எடுத்து சொல்வதாக இருந்தாலும் நம்முடைய நிலையை எடுத்து சொல்ல முடியாது. ஏன்? நாமே அறகுறைதான், பல காரியங்கள் என்ன செய்வோம், தவறு செய்வோம். பல மக்கள் பார்க்கக்கூடிய அடிப்படையில் சில தவறுகளை செய்திருப்போம்.
தவறுகளை செய்து அந்த தவறுகளை திருத்திக் கொள்ளாத மக்களும் பல மக்கள் இருக்கிறாங்க. அப்ப அப்படிப்பட்ட நேரத்திலே நம்முடைய அந்த நற்கு பண்புகளை வைத்து இஸ்லாத்தை எடுத்து சொல்ல முடியாது. பல மக்களை நாம சொல்லக்கூடிய செய்திகளை ஏற்றுக்கொள்ள செய்ய முடியாது. அப்ப அந்த தகுதி நபிகளாருக்கு மட்டும்தான் இருக்கு. நபிகளார் என்ன செய்யறாங்க? தன்னுடைய நற்குணத்தை வைக்கிறாங்க, தன்னுடைய பண்புகளை வைக்கிறாங்க, அதை வைத்து இஸ்லாத்தை எடுத்து சொல்றாங்க. நம்மளால முடியாது. ஆனா நம்ம என்ன செய்யணும்னா, நபிகளார் அவர்கள் எப்படி நற்குணத்தோடு வாழ்ந்தார்களோ அது போன்ற நற்குணங்களை அறிந்து கொண்டு நாம் நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்கக்கூடிய சில முயற்சிகளையாவது நாம் எடுக்க வேண்டும். அப்படி எடுக்கலைன்னு வைங்க, இந்த உலகத்திலே நபிகளாரை பின்பற்றுகிறோம் என்று வெறுமனே வாயளவுல சொன்னா மட்டும் போதாது. அதை நம்முடைய வாழ்க்கையிலே வாழ்ந்து காட்டக்கூடிய அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை அமைந்திருக்க வேண்டும். அப்ப நற்குணத்தை வைத்து நபிகளார் அவங்க என்ன செய்யறாங்க, பிற மக்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொன்னார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்ப ரசூலுல்லாஹ் எப்படிப்பட்ட நற்குணங்களை இந்த உலக வாழ்க்கையிலே வாழ்ந்து காட்டினார்கள் என்று நம்ம எடுத்து பார்க்கிற பொழுது பல ஆதாரங்களை நம்ம பார்க்க முடிகிறது. பல ஆயிரக்கணக்கான நற்பண்புகள். ரசூலுல்லாஹ் நபிகளாரை பொறுத்தவரையிலும் மிகப்பெரிய ஒரு இறை தூதர். அதோடு மட்டுமல்லாமல் அந்த இடத்துல மிகப்பெரிய ஆட்சி தலைவரா இருக்கிறாங்க. எல்லோரும் போற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய அறிவாளியா இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனிதருக்கு சாதாரணமாக என்ன செய்யும், ஆணவம் தொற்றிக்கொள்ளும், அகம்பாவம் தொற்றிக்கொள்ளும். ஆனால் நபிகளாருடைய நற்குணத்தை எடுத்து பார்த்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய வாழ்க்கையில தன்னடக்கத்தோடு பல காரியங்களை அணுகினார்கள், பல செயல்பாடுகளை கடைபிடித்தார்கள் என்று நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு யூதருக்கும் ஒரு முஸ்லீமுக்கும் சண்டை, ஒரு சகாபிக்கும் ஒரு யூதருக்கும் சண்டை. என்ன சண்டைனா, ரசூல்லா பெருசா மூசா நபி பெருசா? யூதர்கள் மூசா நபியை ஏற்றுக்கொள்வாங்க, மூசா நபியை மட்டும்தான் ஏற்றுக்கொள்வார்கள், அல்லாஹ்வுடைய தூதரை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்ப சகாபி என்ன செய்யறார், ரசூல்லா தான் பெருசு, அவரு மூசா நபி தான் பெருசு அப்படின்னு ரெண்டு பேர்த்துக்குள்ள சண்டை. அப்ப ஒரு கட்டத்துல என்ன செய்யறாரு அந்த சகாபி சொல்றாரு, நபிகளாரை இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மக்களையும் விட சிறப்பாக்கி வைத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, ஒரு வார்த்தையை சொல்லிடுறாங்க. உடனே இவர் யூதர் என்ன செய்யறாரு, அகிலத்தாரை விட மூசா நபியை இறைவன் சிறப்பித்திருக்கிறான் என்று என்ன செய்யறாங்க, யூதர் வந்து ஒரு வார்த்தையை சொல்றார். சொன்ன உடனே இந்த சகாபிக்கு கோபம் தாங்க முடியல. யூதர்கள் ரொம்ப பெரும்பான்மையால கிடையாது, ரொம்ப கணிசமான விரல் விட்டு எண்ணக்கூடிய ஜனத்தொகையில தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற போது அந்த சகாபி என்ன செய்யறாங்கன்னா, அதையெல்லாம் உள்ளுக்குள்ள வைத்துக் கொண்டு, நம்ம ரசூல்லா ரொம்ப பெரிய ஆளு, மிகப்பெரிய இறை தூதர், அப்ப அவரை போய் அவரை தாழ்த்தி என்ன செய்யறாரு, மூசா நபியை உயர்த்தி உயர்த்தி பேசுறாருன்னு சொல்லி உடனே ஒரு அறையை விட்டுறாரு.
அடிச்சிடுறாரு. உடனே அவர் என்ன செய்யறாரு, திருப்பி அடிக்கல, நேரா ரசூலாட்ட வழக்கை கொண்டு போறாரு. நபிகள் நாயகம் அவங்க நீதமாக தீர்ப்பு வழங்குவார்கள் என்ற நம்பிக்கையோடு வர்றாங்க. ரசூல்லா அப்படி நீதமா வழங்கினார்கள். அப்ப அந்த தீர்ப்பை விசாரிக்கிற பொழுது அப்ப ரசூல்லா சொல்றாங்க, அந்த சகாபியை கண்டிக்கிறாங்க. யாரை கண்டிக்கிறாங்க? சகாபியை கண்டிக்கிறாங்க. என்னை விட மூசா நபியை விட நான் சிறந்தவன் என்று சொல்லாதீர்கள். ஏனென்றால் எல்லோரையும் மகச மறுமை நாளிலே அல்லாஹ் உயிரை கைப்பற்றுகிற பொழுது, கைப்பற்றி பிறகு உயிரை கொடுக்கிற பொழுது முதலாவதாக நான் தான் எழுந்திருப்பேன், நான் தான் என்ன செய்வேன், உயிர் பெற்று எழுவேன். யாருமே எந்திரிக்க மாட்டாங்க. அந்த நேரத்தில் அரிசியினுடைய காலடியை பிடித்து மூசா நபி நின்றிருப்பார்கள். ஒருவேளை அவர் எனக்கு முன்னாடியே அவரை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கலாம், உயிர் கொடுத்து எழுப்பியிருக்கலாம். அல்லது அவருக்கு அல்லாஹ் மறுமை நாளிலே எனக்கு முன்னதாகவே அவர் என்ன செஞ்சிருக்கணும், அந்த உயிரை அல்லாஹ் எடுக்காம விட்டிருக்கணும் என்பது போல அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க, அந்த நேரத்துல அந்த சகாபிக்கு விளக்குறாங்க. அப்ப மூசா நபியை விட நான் சிறந்தவன் என்று சொல்லக்கூடாது. எப்படிப்பட்ட ஒரு தன்னடக்கம் பாருங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் திருமறை குர்ஆன்ல பல வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மூசா நபியை பற்றியும் அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல பல வசனங்கள்ல சொல்லி காட்டுறான். எல்லா நபிமார்களை காட்டிலும் மூசா நபியுடைய செய்திகளை திருமறை குர்ஆன்ல நம்ம அதிகமா படிக்க முடியும். எங்க திற எங்க திறந்தாலும் மூசா நபியுடைய சம்பவம் தான் நம்மளால படிக்க முடியும். யூதர்களுடைய சம்பவம், மூசா நபி எல்லாமே மூசா நபியை சுற்றி பல வசனங்கள். அப்ப அந்த மூசா நபியை சுட்டி காட்டி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவரை விட நான் உயர்ந்தவன் என்று நீங்க எந்த எந்த நேரத்திலும் சொல்லிடாதீங்க. அப்ப இறை தூதர்கள் மத்தியிலே பாரபட்சம் காட்டி விடாதீர்கள் என்று அந்த நேரத்தில் அந்த சஹாபிக்கு ரசூலுல்லாஹ் அறிவுரை சொல்றாங்க. அப்ப இது போன்ற தன்னடக்கத்தை நம்முடைய வாழ்க்கையில நம்ம கடைபிடிக்கணும். நமக்கு ஒரு அதிகாரம், ஒரு பதவி, ஒரு பொருளாதாரம், காசு பணம் வந்துருச்சுன்னு வைங்க, நம்மளே கை கையில பிடிக்க முடியாது. நம்முடைய அந்த அதிகார துணி வந்து அதிகமாயிரும், அகம்பாவம் அதிகமாயிரும், பெருமை அதிகமாயிரும், ஆணவம் அதிகமாயிரும். தன்னடக்கத்தோடு நடக்க மாட்டோம். காசு இல்லாத பொழுது எப்படி பல மக்களோடு இணைந்து பழகினோமோ, பொருளாதாரம் வந்த பிறகு அந்த பழக்கத்தை நம்ம பார்க்க முடியாது. அவர் அவருக்கேற்ற ஆட்களோடு பழகுவார். கோடீஸ்வரர் என்ன செய்வாரு? கோடீஸ்வர ஆட்களோடு பழகுவார். லட்சாதிபதி லட்சாதிபதி ஆட்களோடு பழகுவார். இதற்கு முன்னால் எப்படி இருந்தாரோ அப்படிப்பட்ட அந்த பழக்க வழக்கத்தை நம்ம பார்க்க முடியாது. அப்ப ரசூல்லா அப்படி கிடையாது. ரசூல்லா எப்படி ஆரம்பத்திலேயே தன்னடக்கத்தோடு இருந்தாங்க, இறை தூதராக ஆன பிறகும் என்ன செஞ்சாங்க? தன்னடக்கத்தோடு தான் இருந்தார்கள். வெளியூர்ல இருந்து ஏதாவது மன்னர்கள் நபிகளாரை சந்திக்க வந்தால் எல்லாரும் பள்ளிவாசல்ல அமர்ந்திருப்பாங்க. அப்ப ரசூல்லாவை தேடி வருவாங்க. ரசூல்லா பள்ளிவாசல்ல தான் அமர்ந்திருப்பாங்க, அவங்க கண்ணுக்கு தெரியாது.
மன்னர்கள் என்ன செய்வாங்க, எங்க உங்களுடைய மன்னர் எங்க அப்படின்னு என்ன செய்வாங்க, தேடிக்கிட்டே வருவாங்க. ஏன்னு கேட்டா நபிகளார் அவர்கள் சகாபாக்களை போன்றுதான் எளிமையான தோற்றத்தோடு தான் அமர்ந்திருப்பாங்க. சகாபாக்கள் எப்படி ஆடைகள் அணிந்திருப்பாங்களோ அது போன்ற ஆடைதான் ரசூலுல்லாஹ் அணிந்திருப்பாங்க. தனக்குன்னு தனியா ஒரு ஆடையை காட்ட மாட்டாங்க. இப்ப ஆலிம்கள் காட்டுறாங்களா இல்லையா? பல மக்கள் என்ன செய்யறாங்க, ஆலிம்களுக்கு தனியா ஆடை இருக்குதுன்னு காட்டுறாங்க. அப்படிலாம் இஸ்லாத்துல கிடையாது. சகாபாக்கள் என்ன ஆடை அணிந்தார்களோ அது போன்ற ஆடை தான் ரசூலுல்லாஹ் அணிந்தார்கள். இப்ப அணியக்கூடிய ஆடை ஆலிம்களுக்குன்னு சில ஆடைகள் அணிகிறாங்க, அது ரசூலுல்லாஹ் காலத்துல இல்லாத ஆடை. நபிலாருடைய காலத்துல ஆடை எப்படிப்பட்ட ஆடையாக இருந்தது? ஒரு போர்வை தான். அந்த போர்வை எடுத்து என்ன செய்வாங்க, இந்த சைடு இந்த சைடு போட்டு மாட்டிக்குவாங்க, முண்டாமடியன் மாதிரி போட்டு இந்த தோல் புஷத்தை தொழுகையின் போது இந்த தோல் தோல் புஷத்தை மறைச்சுக்குவாங்க. அப்ப அப்படித்தான் அந்த காலத்துல ஆடைகள் இருந்தது தவிர அதற்கென ஒரு ஜிப்பா ஒரு ஒரு வடிவமைப்போடு இருந்தது கிடையாது. அது பிற்காலத்துல கண்டுபிடிக்கப்பட்டது. அப்ப சகாபாக்கள் என்ன ஆடை அணிந்தார்களோ அது போன்ற ஆடை அணிந்துதான் நபிகளார் அவர்கள் தோற்றம் அளிப்பார்கள். அந்த மன்னர்களுக்கு என்ன செய்யணும், கண்டுபிடிக்க முடியாது. அவங்க அப்படி தேடுவாங்க. சகாபாக்கள் சொல்லுவாங்க, இவர் தான் எங்களுடைய மன்னர். அப்ப அப்படிப்பட்டவராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னடக்கத்தோடு தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். மேலும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யார் ஒருவரும் தன்னுடைய நற்செயல்கள் மூலமாக சொர்க்கத்திற்கு சென்று விட முடியாது. அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடிதான் சொர்க்கத்துக்கு போக முடியும். அல்லாஹ் நாடுனா தான் சொர்க்கத்துக்கு. நம்ம என்னதான் நற்செயல்கள் செய்தாலும் அந்த நற்செயலுடைய நன்மையை அடிப்படையாக நம்ம சொர்க்கம் போக முடியாது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. சகாபாக்களுக்கு ஆச்சரியம், யார சொல்ல, எங்களுடைய அமல்கள்லாம் ரொம்ப குறைவு, உங்களுடைய அமலுக்கும் உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்காதா? அந்த அமலுக்கு அல்லாஹ் சொர்க்கம் தர மாட்டானா? அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னுடைய அமலாக இருந்தாலும் அந்த அமலுக்காக இறைவன் சொர்க்கம் தர மாட்டான். இறைவன் தன்னுடைய அருளை கொண்டு என்னை போர்த்தாவிட்டால் எனக்கு சொர்க்கம் கிடையாது என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப எவ்வளவு பெரிய தன்னடக்கம் பாருங்க. முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த விஷயத்தை சொல்றாங்க. அப்ப இப்படி தன்னடக்கத்தோடு தன்னுடைய வாழ்க்கையை ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, அமைத்துக் கொண்டார்கள். அது போன்ற தன்னடக்கத்தை நாம நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டும். இந்த பண்பு பெரும்பாலான மக்களிடத்துல கிடையாது. தன்னடக்கம் என்றால் என்னன்னு கேட்பாங்க, அப்படின்னா என்ன? அப்ப தன்னடக்கம் என்றால் ஆணவம் இல்லாமல், அகம்பாவம் இல்லாமல், பெருமை இல்லாமல் நடப்பதுதான் தன்னடக்கம். அப்ப இதை ரசூல் என்ன செஞ்சாங்க, கடைபிடிச்சிருக்கிறாங்க என்பதை நம்ம பார்க்கிறோம். அதே போன்று நன்மைகளை அதிகமாக செய்யக்கூடிய அந்த ஆர்வம் நபிகளாரிடத்துல அதிகமாக இருந்தது.
ரசூல்லா சின்ன நன்மை செய்தாலும் பெரிய நன்மை அல்லாஹ் தருவான். அப்படிப்பட்ட அளவுக்கு இறை தூதர் மீது அல்லாஹ் பாசம் வச்சிருக்கிறான். ஆனா அந்த இறை தூதரு நன்மை செய்வதற்கு அதிகமாக என்ன செய்வாங்க, எல்லோரையும் விட முந்தி செல்லக்கூடியவராக ரசூல்லா இருந்தாங்க. அதற்கு பல சம்பவங்களை ஹதீஸ்கள்ல நம்ம பார்க்க முடிகிறது. பத்ர் போர்க்களத்துல போர்க்களத்திற்காக என்ன செய்யறாங்க, போருக்காக கிளம்புறாங்க. அப்படி பயணம் செய்கிற பொழுது ஒட்டகம் ரொம்ப குறைவு. அப்ப அந்த ஒட்டகத்துல என்ன செய்யறாங்க, ஒரு ஒட்டகத்துல மூணு பேர் பயணிக்கணும். அப்படி பயணிச்சு என்ன செய்யணும், போர் நடைபெறக்கூடிய அந்த களத்தை போய் சென்ற சென்றடையணும். ரசுல்லா ரசுல்லா ரசுல்லாவுக்கு ஒரு ஒட்டகம் வழங்கப்படுகிறது. அவர்களோடு சேர்ந்து இரண்டு சகாபாக்கள், அபு லுபாபா என்று சொல்லக்கூடிய ஒரு சகாபியும் அலி ரலியல்லாஹு என்று சொல்லக்கூடிய இன்னொரு சகாபியும், இந்த ரெண்டு சகாபியும் ரசுல்லாவோட போறாங்க. மூணு பேரும் ஒட்டகத்துல பயணிக்கணும். மூணு பேரும் ஒரு சேர உட்கார முடியாது ஒரே நேரத்துல. ரெண்டு பேரும் உட்காரலாம், ஒருத்தர் கீழே என்ன செய்யறாங்க, ஒட்டகத்தை ஓட்டிட்டு வரணும். இப்படி என்ன செய்யறாங்க, ஆளு ஆளுக்கு ஒரு முறை அலி ரலியல்லாஹு ஒரு தடவை உட்கார்றாங்க. அபு லுபாபா என்ன செய்யறாரு, ஓட்டிட்டு வர்றாரு. மறுபடியும் அலி ரலியல்லாஹு என்ன செய்யறாங்க, கீழே இறங்கணும், அபு லுபாபா உட்காரணும். அப்படிப்பட்ட ஒரு வழக்க முறையில என்ன செய்யறாங்க, போறாங்க. ஃபர்ஸ்ட் ரசூலா உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சு என்ன செய்யறாங்க, ஓட்டிட்டு போறாங்க. பிறகு என்ன செய்யறாங்க, அபு லுபாபா சொல்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய சார்பாக நீங்களே உட்கார்ந்துக்கங்க. அப்ப ரசூலா சொல்றாங்க, நன்மைகளை முந்தி செல்வதில் உங்களை விட சளைத்தவன் நான் கிடையாது என்று ஐம்பது வயதுல ரசூலா அந்த பத்ரு போர் நடைபெறுகிற பொழுது ஐம்பது வயது. அந்த ஐம்பது வயசுல ரசூலா சொல்றீங்க, இப்ப எல்லாம் ஐம்பது வயசுல எப்படிங்க பிபி சுகர் எல்லாமே ஏறி போய் நடக்கிறதுக்கு சிரமப்பட்டு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில பெரும்பாலான மக்கள் இருக்கிறாங்க. ஆனா அன்றைய காலத்துல நபிகளாருடைய அந்த உடலமைப்பு எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐம்பது வயசுலையும் அந்த ஒட்டகத்துல ஏறி உட்காருவாங்க, உட்கார்ந்து பயணிப்பாங்க. நான் கீழே இறங்கி நடப்பதற்கும் தயாராக இருக்கிறேன், என்னுடைய முறைக்கு நான் நடப்பேன், நீங்க ஏறி உட்காருங்க என்று அந்த ரெண்டு பேர் முறை வருகிற பொழுது அந்த ரெண்டு பேரையும் உட்கார்ந்து உட்கார வைத்து ரசூல் என்ன செய்வாங்க, கீழே நடந்து வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்கணும். அப்ப இப்படி என்ன செய்யறாங்க, நன்மைகள் செய்வதில் அதிகமா என்ன செய்யறாங்க, ஆசைப்படக்கூடியவராக ரசூலா இருந்திருக்கிறார். இறை தூதர் தானே, அல்லாஹ் கண்டிப்பா சொர்க்கத்தை தந்துருவான் அப்படிங்கிற நம்பிக்கையில ரசூலா தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளல. ஒரு சாதாரண மனிதன் சொர்க்கத்திற்காக எப்படி ஏங்குவானோ, எப்படி ஆசைப்படுவானோ, நம்முடைய மறுமை வாழ்க்கை என்னவென்றே தெரியவில்லை என்று யார் நினைக்கிறாரோ அப்படிப்பட்டவர் எப்படி இந்த உலகத்திலே அழுது புரண்டு அமல்களை செய்வார்களோ அது போன்று ரசூலாவுடைய அமல் இருந்தது. நபிகளார் அவர்கள் பாதங்கள் வீங்கக்கூடிய அளவிற்கு தொழுகையில நின்று தொழுவாங்க.
தொழுகையில இரவு தொழுகையில நின்றுகிட்டா என்ன செய்வாங்க? ரொம்ப நேரம் நின்று தொழுவாங்க. ஆனா நம்ம தான் என்ன செய்யறோம்? ஒரு ரெண்டு ரக்க தொழுவதற்கு ரெண்டே நிமிஷத்துல தொழுது முடிச்சுட்டு என்ன செய்யறோம்? நம்முடைய தொழுகையை சுருக்கி கொள்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கால்கள் வீங்கக்கூடிய அடிப்படையில தன்னுடைய தொழுகையை அமைத்துக் கொண்டார்கள். என்னை மாதிரி யாரும் செஞ்சிடக்கூடாது, அந்த அளவிற்கு அதிகமா நான் செய்யணும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, ஆசைப்பட்டாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இன்னும் எந்த அளவுக்கு நபிகளார் அவர்கள் கால்கள் வீங்கக்கூடிய நிலையில தொழுகக்கூடிய அந்த தொழுகையை பார்த்த சகாபாக்கு ஆயிஷா நாயகி என்ன செய்யறாங்கன்னா கேட்கிறாங்க, இப்படிலாம் தொழுகணுமா, இவ்வளவு சிரமப்படணுமா அப்படின்னு கேட்கிறாங்க. வக்கது கஃபர் அல்லாஹு லக மா தகத்தம மின் தம்பிக்க வமா தாக்கர், உங்களுடைய முன்பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது, நீங்க செய்யக்கூடிய பின்பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விட்டது, அப்ப அவ- நீங்க இப்படி ரொம்ப வருந்தி தொழ தொழ வேண்டுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கால ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அஃபல உஹிப்பு அன் அகூன அபதன் ஷகூரா, என்னுடைய இறைவனுக்கு நான் ஒரு நன்றியுள்ள அடியானாக இருக்க வேண்டாமா அப்படின்னு ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. எனக்கு சொர்க்கம் தான், எனக்கு நன்மை தான், ஆனாலும் என்னுடைய இறைவனுக்கு நான் நன்றியுள்ள அடியானாக இருக்கணும், அந்த நன்றியை நான் இப்படித்தான் வெளிப்படுத்த முடியும் என்று ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, நன்மைகளை முந்தி செல்வதில் அதிகமாக ஆசைப்பட்டிருக்கிறாங்க என்கிற அந்த செய்தியை பார்க்கிறோம். அதே போன்று நபிகளார் அவர்களுடைய இன்னொரு நற்குணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நல்ல வார்த்தைகளை அதிகமா பேசுவாங்க. எப்ப பார்த்தாலும் நல்ல வார்த்தை தான், கெட்ட வார்த்தைகள் அவருடைய வாயிலிருந்தே வராது. ஆனா நம்முடைய வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரு சாதாரணமாக ஒரு நண்பரை சந்திப்பதாக இருந்தாலும், நண்பரை சந்தித்து விடைபெறக்கூடிய அந்த சூழலாக இருந்தாலும், அந்த நேரத்துல நம்முடைய வார்த்தைகள் எப்படிப்பட்ட வார்த்தைகளாக அமைந்திருக்கும்? கெட்ட வார்த்தைகள், ஆபாசமான வார்த்தைகள், காதுகள்ல கேட்க முடியாது. அப்படி அருவருக்கத்தக்க வார்த்தைகளை நாம கேட்டு பழகிட்டோம். கேட்டு பழகின உடனே அவன் சொல்வது நமக்கு தவறா தோணாது. அவன் நம்மளை கெட்ட வார்த்தையில திட்டுகிற போது என்னுடைய நண்பன் தானே திட்டன, அந்த கெட்ட வார்த்தைக்கு என்ன அர்த்தம், அதற்கு என்ன மீனிங்னு உட்கார்ந்து யோசித்து ஆழ் மனதோடு சிந்தித்து பார்த்தா இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையா சொன்ன அப்படிங்கிற மாதிரி நமக்கு கோபம் வரும். அப்படிப்பட்ட வார்த்தைகளை கூட ரொம்ப இலகுவாக நம்முடைய உள்ளம் கிரகித்துக் கொள்கிறது என்றால் நம்ம அந்த அளவிற்கு கெட்ட வார்த்தைக்கு பழகி கொண்டோம். எங்க போனாலும் கெட்ட வார்த்தை, எதை கேட்டாலும் கெட்ட வார்த்தை, பழகி பழகி அது ஒரு பெரிய விஷயமாவே நமக்கு தெரிவது கிடையாது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில எந்த வார்த்தையை பேசினாலும் அது நல்ல வார்த்தையாகத்தான் அமைந்திருந்தது என்று சகாபாக்கள் சொல்றாங்க. கெட்ட வார்த்தையை பேச மாட்டாங்க. ஒருத்தனை சபிப்பதாக இருந்தால் கூட, ஒருத்தனை திட்டுவதாக இருந்தால் கூட ரொம்ப கோபப்பட்டு என்ன செய்வாங்கன்னா, உன்னுடைய மூக்கு மண்ணை கவட்டும் அப்படிம்பாங்க. இலக்கிய இலக்கிய நயத்தோடு சொல்லுவாங்க, உன்னுடைய மூக்கு மண்ணை கவட்டும், உன்னுடைய நெத்தி மண்ணை கவட்டும், நீ நாசமா போ, அடியோடு ஒளிஞ்சு போ, அந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தவே மாட்டாங்க. சாதாரண நம்ம குடும்பங்கள்ல நம்முடைய பிள்ளைகளை பெற்றோர்கள் திட்டுறாங்க. பெற்றோர்கள் என்ன செய்யறாங்க, கடைக்கு போயிட்டு வரலன்னா பிள்ளைகள் என்ன செய்யறாங்க, நாசமா போயிடணும், இப்படி போகாம இருக்கிறே அப்படின்னு இந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடிய ஆட்களை பார்க்கிறோம். இது எவ்வளவு கெட்ட வார்த்தை.
அப்ப இது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை பயன்படுத்துவதன் மூலமாக இறைவன் அந்த நேரத்திலே இந்த துவாவை அங்கீகரித்து விட்டான் என்றால், நீங்கள் பேசக்கூடிய இந்த பேச்சை அப்படியே ஆகட்டும் என்று அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு விட்டால் உங்களுடைய பிள்ளைகளுடைய நிலைமை என்ன ஆகும் என்று யோசித்து பார்க்கணும் பெற்றோர்கள். மக்காவில் தொலை வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இமாம் சுதைசி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து மக்கத்து மக்காவினுடைய மிகப்பெரிய ஒரு இமாம். அவர் வந்து என்ன செய்யறாருன்னா, தன்னுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றாரு. என்னுடைய அம்மா என்னை திட்டுவாங்க. எப்படி திட்டுவாங்கன்னா, திட்டுகிற பொழுது கூட என்னை வந்து சபித்தோ என்னை கெட்ட வார்த்தைகளை பேசி திட்ட மாட்டாங்க. வேற எப்படி திட்டுவாங்கன்னா, நீ மக்காவுக்கு தான் இமாமா போவ அப்படின்னு திட்டுவாங்க. ஏதாவது நான் சேட்டை செஞ்சா என்ன செய்வாங்கன்னா, நீ மக்காவுக்கு தான் இமாமா போவ அப்படி திட்டுவாங்க. அதனால அவங்க கேட்ட அந்த திட்டுதல் ஒரு துவாவாக இறைவன் அங்கீகரித்த காரணத்தினால் என்னை மக்காவிலே மிகப்பெரிய இமாமாக ஆக்கிவிட்டான். அதே துவாவை நம்முடைய வாழ்க்கையில நமக்கு அல்லாஹ் அங்கீகரித்து விட்டால் யோசிச்சு பாருங்க. நம்முடைய பெற்றோர்கள் இப்ப கேட்கறாங்களா இல்லையா துவா, நாசமா போ, கொள்ளையில போ, அடியோடு ஒழிஞ்சு போ, இதையெல்லாம் அல்லாஹ் ஏற்று அங்கீகரி அங்கீகரித்து விட்டால் நம்முடைய பிள்ளைகளுடைய நிலைமை என்ன ஆகும்?